த்ரீன்னு இருக்குது. மே ஆறில் உங்களுக்கு டுவெண்ட்டி ஃபோர்னு அப்டேட் பண்ணிடுவாங்க. ஓகேவா? சர்வர் பன்னிரெண்டாம் வகுப்பு பயிலும் அனைத்து மாணவர்களுக்கும் வணக்கம். ஓகேப்பா, டுவெல்த் ரிசல்ட் மே ஆறு வந்து ரிலீஸ் பண்ணுறாங்க டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோருக்கு. அது எப்படி பார்க்க போகிறது அப்படின்றது தான் பார்க்க போகிறோம். ஸோ மறக்காம வீடியோக்கு லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ தான் நம்ம போடுற வீடியோஸ்லாம் நோட்டிஃபிகேஷனில் வந்துக்கிட்டே இருக்கும். ஓகேவா? லிங்க் ஓப்பன் பண்ணிட்டு அந்த மாதிரி ரெஜிஸ்டர் நம்பர், டேட் ஆஃப் பர்த்லாம் கேட்கும். டேட் ஆஃப் பர்த்தில் ஃபஸ்ட்டு உங்களோட டே கொடுத்துட்டு நெக்ஸ்ட்டு மந்த்து, நெக்ஸ்ட்டு இயர் அப்படி தான் நீங்கள் கொடுக்கணும். கொடுத்தா தான் உங்களுக்கு ஓப்பன் ஆகும். கொடுத்துட்டிங்கன்னா அந்த மாதிரி உங்களுக்கு வந்துடும். அஃபிஷியலாக பார்த்துட்டிங்கன்னா அதில் லிங்க் நீங்கள் கிளிக் பண்ணுங்கள். அதுக்கான லிங்க் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருவேன். இதை கிளிக் பண்ணிட்டீங்கன்னா ப்ளஸ் டூ ரிசல்ட் அப்படின்னு கொடுத்துட்டீங்கன்னா டூ தௌசண்ட் டுவெண்ட்டி த்ரீன்னு இருக்குது. மே ஆறில் உங்களுக்கு டுவெண்ட்டி ஃபோர்னு அப்டேட் பண்ணிடுவாங்க. ஓகேவா? சர்வர் கொஞ்சம் ஸ்பீடாக தான் இருக்கும், நீங்கள் இதில் செக் பண்ணிக்கலாம். ரிஜிஸ்டர் நம்பர் கொடுத்துட்டு அன்றைக்கி நம்ம லைவ் கொடுத்துருவோம் ரிசல்ட் அன்றைக்கி. உங்களோட ரிசல்ட்லாம் எவ்வளோ மார்க் வரும், எவ்வளோ எக்ஸ்பெக்ட் பண்ணுறீங்க, கட் ஆஃப்லாம் நீங்கள் ஒரு எழுதி வச்சுருப்பீங்களா, எவ்வளோ வருன்றது மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். ரிசல்ட் அன்றைக்கி கண்டிப்பாக நான் லைவ் வந்துடுவேன். ஸோ don't worry. உங்களோட ரிஜிஸ்டர் நம்பர்லாம் போட்டாச்சு அப்படின்னா உங்களுக்கு ரிசல்ட் நான் கடை கடன்னு உங்களுக்கு லைவில் சொல்லிடுவேன். உங்கள் register number, date of birth கொடுத்துட்டு கெட் மார்க்ஸ்னு கொடுத்துட்டுனா உங்களுக்கு வந்துடும். மே ஆறு கண்டிப்பாக டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோர்னு உங்கள் அப்டேட் பண்ணிடுவாங்க. அந்த லிங்க் எப்படி உள்ளே போனீங்கன்னா உங்களுக்கு ரிசல்ட் ஈஸியாக நீங்கள் செக் பண்ணிக்கலாம். ஓகேவா? இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள், டீச்சர்ஸ் பார்த்துட்டு எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா பண்ணி வச்சுக்கோங்க. Thank you.